oh <laughs> யோஜிய நாக்கள் ஹெல்ப் அடிச்சாத உங்களுக்கு புத்தி வரும் ரகத்தில் ஒரு பல்லியும் கூட காணும் உச்சு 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 உச்சுன்னு ஏகப்பட்ட சத்தமா வருது என்னையா இது ஆபீசா இல்ல குளத்தங்கரையா எல்லாரும் உச்சு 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 தவற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்ம வாசு அடிப்பட்டத நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார் என்னது வாசு அடிபட்டானா ஏன் அடிபட்டான் எதுக்கு அடிபட்டான் அது ஒரு பெரிய கதை சார் காலையில எட்டரை மணிக்கு எல்டாம் ரோட்ல பஸ் ஏறி வந்துகிட்டு இருந்தா சார் வாசு பஸ்ல கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு வாசுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அதை பார்த்ததுமே நம்ம வாசுக்கு புறக்க முடியலை தொட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு சின்ன சவளம் வாசுவோட கையை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட அவ பட்டுன்னு விட போய் சொல்றா சார் அந்த இடுப்பு சதாச்சாரமே எனக்கு தெரியாது

மேனேஜர் ஒன்னே வணக்க நீ பாத்துப்ப என்ன விஷயம்

அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சிட்டு இருக்கீங்க அடுத்த ஸ்டெப் பギக்கு பாலி என்னடா சொல்ற ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணத்தை அடிச்சவளே வாழ்க்கையே போறوني அடைச்சிட்டே இருக்கணும்னா காவல் வலைய வீசி நீ அவள மறக்கற மத்த விஷயத்தை நான் பாத்துக்கறேன் அடே வெயிட் சேப்பறற மடக்குவோம் முதல்ல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வைன்னு கேலி இருக்காரு அப்பா எப்பவுமே இப்படிதானமா

கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே நீங்களே அவசரப்பட்டா இப்படி அடே என்னிக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுஷ் பூரா கட்டுக்கடை ஏத்துக்க வச்சிருக்கீங்க போல் இருக்கு அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்னு ஆரம்பிச்சானா கல்யாணம் ஆசை தன்னால வந்துடும் இல்ல அப்பா அடியை இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு அப்புறம் ஆபத்து உனக்குதான் டேய் உனக்கு சம்சாரம் ஆறதுக்குள்ள

அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் ஒன்னு மாதிரி ஆட்களால நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சுக்கிட்டே போகுது என்ன கணக்கிற மன்னிக்கணும் சார் கணக்கிருக்கா இல்ல சார் அப்புறம் என்ன பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது ஏன்பா

இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பா செய்யினாரு நான் பரவாயில்ல சார் பரவாயில்ல அதான் இப்ப கண்டுபிடிச்சிங்களே மீதிய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆமா நீ எப்படி நடிச்சு காட்டின ஒரு ஆளு சினிமா தேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்னு டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டினேன் இப்ப ஆக்ட் பண்ணி காட்டுமா நடிக்காதீங்கப்பா தள்ளி போங்க வேதனை கரட்டிக்கிட்டு நிக்கிற மாதிரி போடாதீங்க பீச்சை போடாமறிங்கன்னு இங்க நம்ம அஞ்சு அஞ்சு பீஸா வாங்குவோம் தொண்ணூறு பீசா சேர்ந்தவொடனே விஞ்சி வெஞ்சிக்கிட்டு போயிடுவான் நம்ம தர்த்திக்கிட்டே நிற்க வேண்டியிருக்கும் யா வச்சவா இது என்னது ஏய் நடிக்காதீங்கடாதே யவா ஏ என்னப்பா நேர செவ்வாறு வழியாக வந்து டிக்கெட் கொண்டு இறங்கிருக்கியா அப்ப நிக்கிறோம் மனசான தெரியல ஏய் யாருடா இது யாரு யாரது கொண்டேடி வாழ இருக்கா என்னவா ஆஹா ஏ சினிமா தியேட்டர் வாரியா இல்லையே சினிமா தியேட்டர் தான் பிறந்தியா என்னங்கடாதே எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும் கிடைக்கும் ஓ ஒரு டிக்கெட்

என்ன விட்டு அடிக்கிறா விட்டு விட்டுறாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார்

சொல்றேன் அடுத்த ஒரு பிரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்த்து வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க தழுங்க விஷு இது ஒரு கோசு ஹலோ யோ ஹெக்லர்க்

நான் நிரவு ரீச்சி சார் அப்படின்னு சொல்லு ஐம்பத்தி ஒரு ஆன கை நிக்கல வாசு வாசு வாசு

முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு இதன்படி இவரின் மனச்சிறையில் அவருக்கு அயல் தண்டனை விதிக்கிறேன்

புருஷனை கொண்டாட்டியும் கொண்டாட்டிய புருஷனை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க யாரு நான் நாயில்லைங்க பெரியவங்க அதனால இன்னைக்கே சாந்தி மூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் என் கொண்டாட்டிய கூட்டிட்டு மதுரைக்கு போறேங்க அப்போ மதுரையில உங்களை காரியம் என்ன வசு உங்க அப்பா உங்க அம்மாவும் மதுரை கூட்டு போறதுக்கு ஏன்னா அப்படி தேவையா

உட்கார்ந்துருந்தான் எரும செவப்பா பிறந்த மாதிரி மாதிரி இருக்கிறாரு இவன் என்ன கத்திங்கிறான்னு பார்த்தா அடியில தயிர் கூட அதுக்கப்புறம் நீங்க தயிர வாங்குனது வாங்குறப்ப கைய கொட்டது அதுக்கு எங்க அம்மா உங்க கண்ணத்துல ஓங்கி அறிஞ்சது எல்லாமே நான் சொல்றேன் நீ வா இந்த மனுஷன் எப்போ இப்படிதாமா நேரம் வர தெரியாம மத்தக்க மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு நீ போ அம்மா எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கல்ல ரொம்ப சொல்லலையே ஏ எதாவது கேட்டுருந்தீங்களா அது இல்லம்மா புருஷ வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சாங்கல்ல ஓ அதுவா வந்து

என்ன பிடிச்சிருக்கோ நிஜமாவா ரெண்டாவது பக்கத்துல முதல் கேள்வி இப்படிதான் கேரளா எழுதியிருக்க என்ன உங்களை பிடிக்கலனா கல்யாணம் பண்ணிட்டு என்ன பார்த்துட்டு இருக்கீங்க ஒன்பதாவது பக்கம் பாக்குறேன் கணவன் தன்னோட மனைவி இடுப்பு அணைக்கும்போது அவள் ஆனந்தம் அடைக்கிறாள் எழுதியிருக்கு ஆனா சாம்சனுக்கு தலைமுடியில வீரத்தை வச்ச மாதிரி உனக்கு கோவத்தை இடுப்புல வச்சிட்டானே கடவுள் அதான் எனக்கு பயமா இருக்கு இனிமே நான் உங்களுக்கு மனைவிங்க ரொம்ப தேங்க்ஸ் இந்தாங்க பால் சாப்பிடுங்க நாற்பதாவது பக்கத்துல பால் சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு இருக்கா அதை முதல்ல படிச்சு தரேன் இந்த புஸ்தகத்துல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கு எங்களுக்கு பக்கம் இருக்கு இல்லையா எங்களாவது பக்கத்துல என்ன இருக்கிற முதல்ல பாத்துருங்க எனக்கு தூக்கம் வருது அடேய் இங்க கொஞ்சம் வாடி இத ஊத்தி ஊத்த முடியலை பேசாம படுத்துங்களேன் கத்துறீங்க என்னங்க குடிச்சிங்க இதுதான் குடிச்சுங்க நான் என்ன விஷத்தியா குடிச்சேன் இதை தாண்டி குடுத்தேன்

எத்தனால காத்துக்கிட்டு இருந்தாரோ ஏண்டா நான் உங்க அப்பாவை பத்தி புடம்பிட்டு இருக்க கரையை பத்தி சொல்லிட்டு இருக்க புருஷ மேல புள்ள மேல இருக்கமா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா இருக்காரு கட்டில ஜாலியா இருக்க வேண்டிய நாம கட்டிலுக்கு காவலா இருக்கும் பாரு எல்லா நேரம் இருக்கீங்களா பாத்துதன்னா நீ ஏண்டா கட்டப்படுற நீ போய் தூங்கு அம்மா ராதா உங்க அத்தை இங்க இருந்தம்மா

ஒன்னா பாஸ் பண்ணும் ஒன்னா ட்ரெயின் ஏரி ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யும் அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சே எனக்கு இன்னும் ஆகவே இல்லை எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா அடை எல்லா காரியத்தும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனாலதான் எல்லாரும் கல்யாணத்துக்கு பண்ணிக்கு பொண்ணு கழிக்குற தாலி கட்டுறாருல்ல நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன் இப்படியே உட்கார்ந்து இருந்தா எப்படி பத்துனதா பேசுங்க தம்பி நம்ம பாரத தேசத்துல பன்னெடும் காலமா சம்பிரதாயங்கிறது இந்த பாருங்க ஏதா இருந்தாலும் ரெண்டே வாட்டில படிச்சு பேசுங்க ஒண்ணு இல்ல நான் என்ன சொல்ல வந்தேன்னா என்ன சொல்ல போறீங்க இன்னில இருந்து ஆடி ஆரம்பிக்க போகுது அதனால இந்த மாசம் முடியிற வரைக்கும் ராதா தான் உங்க வீட்டுல தான் இருக்க போறேன் அவ்வளவுதானே அடே அது இல்லடா நீ ராதாவும் சின்னஞ்சிருசுக ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க ஆடி மாதம் எப்படி நடந்தீங்கன்னு சொல்றாரு அதை கொஞ்சம் கேளேண்டா ஒரே வேலை ஆடி மாசம் எப்படி நடந்ததுன்னு சொல்றாரு இந்த மாசம் கூறாகவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க கூடாது அப்படியே பார்த்து இருக்காலும் ஆசையா பார்க்க கூடாது ஒருத்தரை ஒருத்தர் பேசக்கூடாது அப்படியே பேசினாலும் உங்களை பற்றி பேசக்கூடாது

அமாவாசை வருதோன்னு சாப்பாட்டுக்கு தான் வச்சாங்க ஆனா ஆடி மாசம் வருதோன்னு சம்சாரத்துக்கு வச்சுட்டாங்களேடா சரிகார பசங்க ஏன்டா நைன்டீன் எயிட்டி டூல இருந்துகிட்டு எயிட்டீன் நைன்டி டூ மாதிரி பாக்குற பார்மாலிட்டிஸ்லாம் தூக்கி போட்டுட்டு ஜாலியா இருக்கணும் போடா நான் தூக்கி இருந்து என்னடா பண்றது என் பொண்டாட்டி தூக்கி இருந்தா தானே நான் ஜாலியா இருக்க முடியும் பாசமான பேச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க அம்மா சாப்பாட்டுக்கு என்ன பண்ற ஹெல்ப் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு தான் கஷ்டப்பட்ட பரவாயில்ல என்னடா பண்றது என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சுதானே ஆகணும் வா <laughs> <laughs> <laughs>

உன் கவலை நான் தீர்த்து வச்சுறேன்னு அவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன் சிறுக்கு அவங்க நண்டு பேருக்கூட கவலையும் நம்ம எல்லாம் தீர்த்து வைக்கணும் ஓகே

போட்டுமா ஜாலி ஜாலி உங்களுக்கு அந்த பொம்பளை கண்ட அவ்வளவுக்கும் வருது பொம்பளையாவ பொதுப்பாத பாகி புடி யாரும் நடுவுல குடு குடு